வணக்கம். T N P S C fourth group கணிதம் தனி வட்டி. இந்த கணக்கை பாருங்கள். ஒரு அசல் எட்டு ஆண்டுகளில் இரு மடங்காகிறது எனில் ஆண்டு வட்டி விகிதத்தை காண்க. அசலை வந்து பின்னு வச்சுக்கிட்டோம்னா தொகை வந்து ரெண்டு இன்ட்டு பி, கால அளவு எட்டு ஆண்டுகள், ஆண்டு வட்டி விகிதம் தான் ஆறு தான் கேட்குறாங்க. இப்போது அசல் வந்து நூறுன்னு வச்சுக்கிட்டோம்னா தொகை வந்து ரெண்டு இன்ட்டு அசல் இரநூறுபா வரும். அப்போ தனி வட்டி ஈக்குவல் டு தொகையிலேருந்து அசலை கழிச்சிட்டோம்னா தனி வட்டி. அப்போது தொகை வந்து இரநூறு, அசல் வந்து நூறு, இரநூறுல நூறு போயிடுச்சுன்னா நூறு. அப்போ தனி வட்டி காண்பதற்கு formula I is equal to P N R by hundred இருக்குல்ல, அதுலேருந்து தான் நம்ம ஆண்டு வட்டி விகிதம் கண்டுபிடிக்கணும். ஆண்டு வட்டி விகிதம் ஆர் கண்டுபிடிக்கணும். அப்போது ஐ இன்ட்ரெஸ்ட் வந்து நூறு, பி வந்து நூறு, என் வந்து எட்டு இன்ட்டு ஆறு தான் கண்டுபிடிக்கணும் பை நூறு. இப்போது இந்த இந்த நூறுக்கும் இந்த நூறுக்கும் கேன்சல் பண்ணிட்டா நூறு ஈக்குவல் டு எட்டு ஆறு இருக்கா? அப்போ ஆறு ஈக்குவல் டு நூறு பை எட்டு, நூறை எட்டால் வகுத்தோம்னா பன்னெண்டு புள்ளி ஐந்து. அப்போ ஆண்டு வட்டி விகிதம் பன்னெண்டு புள்ளி ஐந்து. அடுத்த கணக்கை பாருங்கள். அடுத்த கணக்கை பாருங்கள். ஆண்டுக்கு பத்து சதவீதம் ஆண்டு வட்டி விகிதத்தில் ஒரு குறிப்பிட்ட கால அளவில் அசலானது இரு மடங்காகிறது எனில் கால அளவை காண்க. அதே கணக்கு மாதிரி தான். அதில் ஆண்டு விகிதம் கேட்டோம், இதில் வந்து கால அளவு. அசல் நூறுன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட்டுத்தொகை வந்து இரநூறு. அப்போது ஆண்டு வட்டி விகிதம் பத்து பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க, என்னு கால அளவு கேட்குறாங்க. தனி வட்டி ஐ is equal to ஏ தொகை மைனஸ் பி அசல். தொகை வந்து இரநூறு மைனஸ் நூறு, இரநூறுலேருந்து நூறு போயிடுச்சுன்னா நூறு. I is equal to P N R by hundred formula. அப்போது ஐக்கு வந்து நூறு போட்டுக்கணும், பி வந்து நூறு, என்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆர் வந்து பத்து சதவீதம் கொடுத்துருக்காங்க, பத்து பை நூறு. இப்போ இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும். அப்போது இங்கே நூறு ஈக்குவல் டு பத்து இன்ட்டு என் இருக்கா, பத்து என். அப்போது என் is equal to நூறு பை பத்து. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டிங்கன்னா பத்து, என் ஈக்குவல் டு பத்து. கால அளவு பத்து ஆண்டுகள். அடுத்த கணக்கை பாருங்கள்.
ரூ இருபதாயிர இருபதாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒம்பது சதவீதம் வட்டி விகிதத்தில் ஓராண்டு நாலு மாத காலத்திற்கான தனி வட்டி தொகையை காண்க. இப்போ வந்து பி வந்து இருபதாயிரம் கொடுத்துருக்காங்க, என் வந்து ஓராண்டு நாலு மாதம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓராண்டு நாலு மாதத்தை வந்து ஒன்று நாலு பை பன்னெண்டுன்னு போட்டு அப்போது நாலையும் பன்னெண்டையும் கேன்சல் பண்ணால் ஒன்று பை மூணு வரும். அப்போது ஒன் ஒன்று ஒன்று பை மூணு ஆண்டுகள் வருதா? அதை வந்து ஒரு மூணு மூணு ப்ளஸ் ஒன்று நாலு பை மூணு ஆண்டுகளாக மாற்றிக்கணும், ஆண்டுகளுக்கு மாற்றிக்கணும். ஆண்டும் மாதமும் கொடுத்துருந்தா மொத்தமாக நம்ம ஆண்டுகளுக்கு அதை கன்வெர்ட் பண்ணிக்கணும். இப்போ நாலு பை மூணு ஆண்டுகள்னு வந்து ஆறு வந்து ஒம்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க. அப்போது வட்டி தான் கேட்குறாங்க. I equal to என்னன்னு கேட்குறாங்க. I equal to P N R by hundred. அதில் நீங்கள் கொடுக்கப்பட்ட டேட்டாவெல்லாம் இதில் போட்டோன்னு வச்சுக்கோங்க. இப்போ பி வந்து ரெண் இருபதாயிரம் இன்ட்டு என் வந்து நாலு பை மூணு இன்ட்டு ஒன்பது ஆண்டு வட்டி ஒன்பது பை நூறு. கேன்சல் கேன்சல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருக்குங்க. மீதி என்ன இருக்கும்? இங்கே இரநூறு இன்ட்டு நாலு இருக்குது. இந்த மூணுக்கு இந்த ஒம்பது கேன்சல் பண்ணால் மூணு டைம் வரும். அப்போது இரநூறு இன்ட்டு நாலு இன்ட்டு மூணு இருக்குது. இதை பெருக்கணும்னா ரெண்டாயிரத்தி நானூறு. தனி வட்டி அப்போது ரெண்டாயிரத்தி நானூறு. அடுத்த கணக்கு கவனிங்க. எவ்வளவு கால அளவில் ரூ ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆனது ஆண்டுக்கு பத்து சதவீதம் வட்டி விகிதத்தில் ரூ மூணாயிரத்தி அறுபதாக மாறும்? தனி வட்டி I is equal to A minus பின்னு தெரியும் நமக்கு. அப்போது I is equal to A எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏ வந்து தொகை மூவாயிரத்தி அறுபது, அசல் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு, கழிச்சிட்டோம்னா முந்நூற்றி அறுபது, அதுதான் வந்து வட்டி. அப்போது I is equal to P N R by hundred. அந்த ஃபார்முலாவில் போட்டோம்னா ஐ வந்து முந்நூற்றி அறுபது, பி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு இன்ட்டு என்னு இன்ட்டு ஆர் வந்து பத்து ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பத்து பை நூறு. அப்போ முன் இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ போயிடுச்சு. மீதி என்ன இருக்குது? முந்நூற்றி அறுபது ஈக்குவல் டு இருபத்தி ஏழு இன்ட்டு என் இன்ட்டு பத்து இருக்குங்களா? அப்போது இந்த எண்ணெய் அப்படியே இங்கே வச்சுட்டு மீதியெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வாங்க. முந்நூற்றி அறுபது டிவைடட் பை இருபத்தி ஏழு இன்ட்டு பத்து.
இந்த இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ அடிச்சிருங்க. இருபத்தி ஏழையும் இந்த முப்பத்தாறையும் மூணால் கேன்சல் பண்ணால் பன்னெண்டு பை ஒம்பது வருதுங்களா? இப்போ பன்னெண்டு பை ஒம்போதை கேன்சல் பண்ணால் நாலு பை மூணு ஆண்டுகள். அது வந்து ஒரு ஆண்டு நாலு மாதம். புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.